கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் நம்ம சங்கீதங்களை தியானித்து வருகிறோம். ஆண்டவர் நம்மளோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இது உங்கள் வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் நம் நான்காவது சங்கீதத்தை தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது அவர் நெருக்கப்பட்ட அந்த சூழ்நிலையில அப்சலோமுக்கு பயந்து ஓடி போகையில பாடின இரண்டாவது சங்கீதம். இந்த சங்கீதத்துல மொத்தம் எட்டு வசனங்கள் இருக்கிறது. இன்றைக்கு தியானிப்பதற்கு ஆதாரமாக நான் ஏழாவது வசனத்தையும் எட்டாவது வசனத்தையும் வாசிக்கிறேன். அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். இந்த சங்கீதத்தின் முதலாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது தாவீது ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ணுகிறார். ஆனா அந்த கடைசி ஏழாவது எட்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அவர் ஒரு விசுவாச அறிக்கையிட்டு ஆண்டவரை பாடுகிறத பார்க்க முடிகிறது. தாவீது சொல்லுகிறார், தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை விட இப்போ நீங்க அதிகமான சந்தோஷத்தை என்னோட இருதயத்துல தந்திருக்கிறீர்னு சொல்றாரு. எங்க வைத்து சொல்லுகிறார்? அவர் வனாந்தரத்துல இருக்கும் பொழுது சொல்லுகிறார். ராஜா அரண்மனையில இருக்கும் பொழுது ராஜா அனுபவிக்கத்தக்கதான எல்லாவித போஜன பதார்த்தங்களும் இருந்திருக்கும். அவர் சாப்பிட்டு திருப்தியா இருந்திருப்பார். ஆனா இப்பொழுது அவர் சொல்லுறார், அந்த காலத்தெல்லாம் விட, அந்த சந்தோஷத்தை விட இப்போ நான் அதிகமான சந்தோஷத்தை என் இருதயத்துல தந்திருக்கீங்கப்பான்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அடுத்த வசனத்தை வாசிக்கும் பொழுது, சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். சமாதானமா இருக்கிறாராம் வனாந்திரத்துல. மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்லுகிறார், கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். வனாந்திரத்துல எந்த பாதுகாப்புமே கிடையாது, எந்த ஒரு காவலாளியும் கிடையாது. ஆனா இப்போ நான் சுகமாய் தங்கியிருக்கிறேன்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். ஒரு மன ரம்மியத்தோடு கூட ஆண்டவர் அவர் பாடுகிறத நம்ம பார்க்கிறோம். ஏன் தெரியுமா? மூன்றாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் பக்தி உள்ளவனை அவருக்காக தெரிந்து கொள்ளுகிறார். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அழைக்கப்பட்டவர்களோ அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று வேத வசனம் சொல்லுகிறது.
இன்றைக்கு ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அன்றைக்கு சாமுவேல் தீர்க்கதரிசி தாவீத அபிஷேகம் பண்ணின அந்த நிச்சயத்தை அவர் இருதயத்துல நினைத்து அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது வசனங்களை நம்ம வாசிக்கிறோம். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில பலன் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடுகள் இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன் அவர் சொல்லுகிறார். எதுவுமே இல்லாமல் போனாலும் நான் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் நான் களி கூறுவேன், அவரே என் பலன்னு எவ்வளவு அழகாய் அவர் பாடுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த ஒரு நிச்சயம் நம்மளுடைய இருதயத்துல வர வேண்டும். எதுவுமே இல்லாமல் போனாலும் நான் கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருப்பேன். வனாந்தரமான சூழ்நிலையில கடந்து கொண்டு வர்றீங்களா? என் வாழ்க்கையில எதுவுமே இல்லை, எனக்கு சுகம் இல்லை, எனக்கு சுகமான நித்திரை இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு சொல்லி புலம்பிக் கொண்டு நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கீங்களா? எனக்கு அருமையானவர்களே, அன்றைக்கு தாவீது வனாந்தரமான சூழ்நிலையை தான் கடந்து கொண்டு வந்தார். ஆனால் அவர் ஆண்டவரால தெரிந்து கொள்ளப்பட்டவருங்கிற அந்த நிச்சயத்தோடு கூட அவர் ஆண்டவரை பாடினார். அந்த விசுவாசத்தை கூட அந்த விசுவாசத்தோடு கூட அவர் ஆண்டவரை பாடினார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை ரட்சித்து தெரிந்து கொண்டிருக்கிறாரு. நாமளும் ஆண்டவரை ஒரு கம்பீரமாக தைரியத்தோடு கூட ஆண்டவரை பாட வேண்டும். கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருக்க வேண்டும். நம்முடைய தேவனுக்குள்ள களி கூற வேண்டும். ஆண்டவர் தான் நம்மளுடைய பலன் என்று அறிக்கையிட வேண்டும். தாவீது அன்றைக்கு அதை செய்தார். ஆண்டவர் அவனோடு கூட இருந்தார். அவர் சூழ்நிலைகளை மாற்றினார். பாருங்க, அவனுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டு அவனுக்கு விரோதமாக வந்த எல்லா பகைஞர்களையும் அவர் தகர்த்து போட்டார்னு நம்ம மூணாவது சங்கீதத்துல வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க எந்த சூழ்நிலை கடந்து இன்றைக்கு வந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவரை மன மகிழ்ச்சியாக அவரை துதியுங்கள், அவரை பாடுங்கள், கைத்தாளமுள்ள ஓசையுடன் அவரை பாடுங்கள். ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். நம்ம ஜெபிப்போமா? எந்த சூழ்நிலையிலும் நம்ம ஆண்டவருக்குள்ள மனமகிழ்ச்சியோடு கூட இருக்க வேண்டும். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் எதுவுமே எங்களுக்கு இல்லாமல் போனாலும் பரவாயில்லப்பா, நான் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன், கர்த்தர் ஒருவரே எனக்கு பலனாயிருக்கிறார்னு தாவீது பாடினது போல மனமகிழ்ச்சியோடு நாங்கள் பாடுகிறோம். ஏசப்பா, உங்க முகத்தை நோக்கி பார்க்கிறோம்ப்பா. வனாந்தரமான சூழ்நிலையிலும் நாங்கள் உங்களை பாடுகிறோம் அப்பா. நீ தாவீதின் பட்சத்துல இருந்தது போல, தாவீதோடு கூட இருந்தது போல அருமையான உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருங்கப்பா. என்ன வனாந்தரமான சூழ்நிலையாகவும் என்ன நெருக்கப்பட்ட சூழ்நிலையாகவும் இருந்தாலும் ஏசப்பா, நீங்க அந்த சூழ்நிலைகளை மாற்றி போடுங்கப்பா. கம்பீரத்தோடு கூட உம்மை பாட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. சந்தோஷத்தோடு கூட உம்மை துதிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. நான் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவரால தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆண்டவர் உங்களை ரட்சித்து உங்கள் மேல அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். அந்த நிச்சயத்தோடு கூட நமக்கு என்ன சூழ்நிலை வந்தாலும் அதை பார்க்காமல், யாரும் நம்ம கூட இல்லாவிட்டாலும் நமக்கு எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை நம்ம பார்க்காமல் ஆண்டவரை மனமகிழ்ச்சியோடு கூட துதிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். God bless you.